என்னது? என்ன பண்ற? ப்ரௌனி அட்டூழியத்தோட உன் அட்டூழி பெருசா இருக்குது. என்னடி பண்ற காலுக்குள்ள போயிட்டு? ப்ரௌனி உழைக்கிறானா? ஒன்றும் பண்ண மாட்டான், வீட்டுக்குள்ள வர மாட்டான். சரி ஏறு. அவன் கத்திட்டு போறான், நீ ஏறு கால் மேல. கேமா? ம், ஏறு. சரி ஏறு, ஏறி வா, ஏறி வா, ஏறி வா, ஏறி வா. ம், என்ன வேணும்? அதை பால் குடிச்சிட்டீல. அடே வா, காலுக்குள்ள காலுக்குள்ள. அடே வேறு காலு கீறாத, கால் எரியுது. துணி மேல ஏறினா புடிமானம் கிடைக்குமா உன் பாட்டில்? சரி ஏறு ஏறு, ஏறி வா, ஏறி வா, ஏறி வா. அதே ஏறிட்டில, ஏறு, ஏறிட்டில. பனை மரம் மாதிரி இப்படி ஏறியே. சொல்லு. கீழே கீழே திரும்பி பாரு, கீழே திரும்பி பாரு. இறங்கு இறங்கு. ஏற மட்டும் தெரிஞ்சு, ஏற தெரிஞ்சதுல இறங்கு.